அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு நியூ சிலபஸ் படி தினமும் 30 கேள்விகளாக பாட்டு வரோம். இன்று பார்த்திங்கன்னா 38ஆம் நாளில் ஒரு 30 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். முதல் கேள்வி பாருங்கள். இருவினைகளின் பொருள் வேறுபாடு. பரி பரி. நம்ம பரிக்கு பார்த்திங்கன்னா குதிரைன்னு அடிக்கடி பார்த்துட்டு வந்திருப்போம். இதில் பரிங்கிற பொருள் வேற, அது என்னங்கிறத பாருங்க. பரி பரி. இதில் ஆப்ஷனில் உங்களுக்கு பரி என்பது இறங்கு என்பதை குறிக்கும், பரி அபகரித்தல் என்பது பரி என்பதை குறிக்கும். ஆப்ஷன் சி இதற்கு சரியான ஒன்று. அடுத்தது அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். அகரவரிசையை காண்க. பெருக்கி திருத்தி மதிக்கும் இன்பம். இதனுடைய சரியான அகரவரிசை எது? இதில் உயிரெழுத்து வர்றதுனால ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இன்பம் தாவரிசையில் திருத்தி பெருக்கி மதிக்கும். ஆப்ஷன் பி இதற்கு சரியான அகரவரிசையாகும். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். வருவாய் என்பது அன்று கல்வி தேடும். இதில் விஜயலட்சுமி பண்டிட் அம்மையார் சொல்லியிருப்பாங்க. கல்வி என்பது வருவாய் தேடும் வழிமுறை அன்று என்பது சரியான தொடராகும். பின்வரும் தொடரில் உள்ள வினை சொல்லை தேர்வு செய்து அதன் வேர் சொல்லை எழுதுக. இட்டதோர் தாமரைப்பூ. இதில் வினைச்சொல் எது வரும்? இட்டதோருங்கிறது. அதனுடைய வேர்ச்சொல் என்ன? இதற்கு இட்டதோர் அப்படிங்கிறது இடு என்பது சரியான வேர்ச்சொல். பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல். அன்பை போடாதே. இதில் ஆப்ஷனில் பாருங்க. ஆப்ஷனில் சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா அன்பை கொடு போடாதே கோடு என்பது சரியான விடை. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. இன்ஃபர்மெண்ட். இதில் இன்ஃபர்மேஷன் கொடுக்கல, இன்ஃபர்மேட்டிவ்னு கொடுக்கல. இன்ஃபர்மெண்ட் என்பதன் தமிழாக்கம் என்ன?
ஆப்ஷனில் இன்ஃபர்மண்ட் என்பது தகவலாளர், தகவல் தருபவர் தான் இன்ஃபர்மண்ட் என அழைக்கப்படுகிறது. சந்தி பிழையில்லாத தொடரை கண்டறிக. கடைக்கு செல்லும்போது துணிப்பைகளை எடுத்து செல்வேன். இது ஒவ்வொரு ஆப்ஷனில் பாருங்கள். இதில் இச்சு வரல, இதில் இப்பு வரல. அடுத்தது இது ஒன்று, கடைக்கு செல்லும்போது துணிப்பைகளை எடுத்து செல்வேன் என்பது சரி. இதில் வந்து பார்த்திங்கன்னா இச்சு வரல. அப்போ ஆப்ஷன் சி கடைக்கு செல்லும்போது துணிப்பைகளை எடுத்து செல்வேன் என்பது சரியான சந்திப்பிழை இல்லாத தொடர். எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல். படுகர், இதனுடைய எதிர்ச்சொல் என்ன? இதில் படுகர் என்பதன் பொருள் பார்த்திங்கன்னா பள்ளம். அதனுடைய எதிர்ச்சொல் என்ன வரும்? மேடு என்பது சரியான விடை. சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. கூவல் என்று அழைக்கப்படுவது. ஆப்ஷனில் பாருங்க, வினாச்சொல் என்ன வரும்? கூவல் என்று அழைக்கப்படுவது எது என்பது சரியான விடை. பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு. இதில் அம்மாவிடம் சொல்லு, இதோட எழுத்து வழக்கு சொல் என்ன வரும்? அம்மாவிடம் சொல்லு. இதில் அம்மாவிடம் சொல் என்பது சரியான எழுத்து வழக்காகும். சொற்றொடரின் இறுதியில் வருவது எது? இது வந்து சொற்றொடரின் இறுதியில் வரும். அதில் காற்புள்ளியோ அரை புள்ளியோ முக்காற்புள்ளியோ கிடையாது, முற்றுப்புள்ளி தான் சொற்றொடரின் இறுதியில் வரும். நிறுத்தற்குறிகளை அறிதல். அந்தோ இயற்கை அழிகிறதே, இதனுடைய சரியான நிறுத்தற்குறியிட்ட தொடர் பார்த்தீங்களா? இதில் கொஸ்டின் மார்க், இதில் வியப்புக்குரிய வரல, இதுலேயும் வரல. இதில் பார்த்தீங்கன்னா அந்தோ இயற்கை அழிகிறதே என்பது சரியான நிறுத்தற்குறியிட்ட தொடராகும். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை எழுது. வெதர். வெதர் என்பது எதை குறிக்கும்? வெதர் என்பது வானிலையை குறிப்பதாகும். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள். அறிவியல் அறிஞர்கள் சரித்திரம் படைத்தனர். இந்த சரித்திரத்திற்கு இணையான தமிழ் சொல் என்ன? அறிவியல் அறிஞர்கள் வரலாறு படைத்தனர் என்பது சரியான ஒன்று. அலுவல் சார்ந்த சொற்கள். சம்மன், இது அடிக்கடி இப்போ கேள்விப்பட்டுருப்போம். சம்மன் அப்படின்னா என்ன?
ஆன்சர் சம்மன் என்பது அழைப்பாணையை குறிப்பதாகும். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடு. பழம் நழுவி பாலில் விழுந்தது போல. பழம் நழுவி பாலில் விழுந்தது போல. இதில் கண்டிப்பாக எதிர்பாராத நல்வாய்ப்பு என்பது சரியான விடை. யானை புக்க புலம் போல. இந்த உவமை கூறும் பொருள் என்ன? யானை புக்க புலம் போல. இது வந்து பார்த்திங்கன்னா என்ன ஆயிரும்? யானை புக்க புலம் வீணாக்குவது என்பது சரியான விடை. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். ஆயுத எழுத்து சொல்லின் இடையில் மட்டுமே வரும். இதில் இந்த விடைக்கேற்ற வினா என்ன? ஆப்ஷனில் சொல்லின் இடையில் மட்டுமே வரும் எழுத்து எது என்பது சரியான வினாவாகும். அடுத்தது ஒரு 10லிருந்து 5 கேள்விகள். திருநெல்வேலி பகுதியை வளம் செழிக்கச் செய்யும் ஆறு தாமிரபரணியாகும். தாமிரபரணி ஆற்றின் மேற்கு கரையில் திருநெல்வேலியும் கிழக்கு கரையில் பாளையங்கோட்டையும் அமைந்துள்ளன. இவ்விரு நகரங்களும் இரட்டை நகரங்கள் என அழைக்கப்பட்டன. பாளையங்கோட்டையில் அதிக அளவில் கல்வி நிலையங்கள் இருப்பதால் அந்நகரை தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்பர். இந்த பத்தியிலிருந்து 5 கேள்விகள். திருநெல்வேலி பகுதியை வளம் செழிக்கச் செய்யும் ஆறு எந்த ஆறு? இதற்கு தாமிரபரணி ஆறாகும். இரட்டை நகரங்கள் என அழைக்கப்படுபவை எதது? உங்களுக்கு திருநெல்வேலி மற்றும் பாளையங்கோட்டையாகும். தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என அழைக்கப்படுவது எது? தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என அழைக்கப்படுவது பாளையங்கோட்டையாகும். கிழக்கு கரையில் அமைந்துள்ள நகரம் எது? மேற்கு கரையில் திருநெல்வேலி, கிழக்கு கரையில் பார்த்தீங்கன்னா பாளையங்கோட்டை அமைந்துள்ளது. பாளையங்கோட்டையில் அதிக அளவில் என்ன இருக்கிறது? அதனால தான் அது ஆக்ஸ்போர்டு என அழைக்கப்படுகிறது. என்ன இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா கல்வி நிலையங்கள் அதிகமாக காணப்படுகிறது. அடுத்தது பாருங்க, கீழே கொடுக்கப்பட்டவைகளில் ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் என்ன? இது பார்த்தோன்னே சொல்லிடுவோம். ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் வாரா ஆ கொண்டு முடியும் மேக்சிமம். ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் பார்த்தீங்கன்னா வாரா என்பது சரியான விடை. ஒரு ஓர் நிறைவு செய்க. இது அப்படியே உங்களுக்கு ஞாபகம் வரணும். ஓருனா ஒருமைக்கு, ஒரு வந்து பன்மைக்குன்னு. அது என்ன பாடல்? ஆப்ஷனில் அது ஓர் இனிய பாடல். இது உயிரெழுத்து வந்திருக்கு, அதனால் ஒருமை என்பது நமக்கு ஞாபகம் வந்துடும். அடுத்த ஒன்று பொறுத்துக பாருங்க. வாழைனா என்ன? வெள்ளரி, பணம், மா. அப்படி ஆப்ஷனில் பாருங்க. வாழை கச்சல், வெள்ளரி பிஞ்சு, பணம் குறும்பை, மா வடு என்பது ஆப்ஷன் பி இதற்கு சரியான விடை. வாழை கச்சல், வெள்ளரி பிஞ்சு, பனங்குறும்பை, அதே மாதிரி மா வடு என்பது சரியான பொருத்துவாகும் ஆப்ஷன் பி. வற்றல் தின்றான் இதனுடைய ஆகுபெயர் என்ன? இதில் 16 ஆகுபெயர். அடிக்கடி பார்த்திங்கன்னா உவமை ஆகுபெயருக்கு டிஎன்பிஎஸ்சியில் நாரதர் வருகிறார் அப்படின்னு ஒரு நண்பனை பார்த்து சொன்னால் கலகம் மூட்ட வருவாருன்னு பார்த்துருப்போம். இதில் 16 ஆகுபெயரில் வற்றல் தின்றான் இது என்ன வகை ஆகுபெயர்? வற்றல் தின்றான் என்பது தொழிலாகு பெயரை குறிப்பதாகும். சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்க. ஹெரிட்டேஜ். ஹெரிட்டேஜ் என்பதன் தமிழாக்கம் என்ன? ஹெரிட்டேஜ் என்பது பாரம்பரியத்தை குறிக்கும் சொல்லாகும். குறில் நெடில் மாற்றம், பொருள் வேறுபாடு. மரி மாறி. மரீனா என்ன? அதே மாதிரி மாறினா என்ன? மரி என்பது மரித்தல், இறத்தலை குறிக்கும். மாரி என்பது மலையை குறிப்பதாகும். கடைசி ஒன்று விளக்கு, இரு பொருள் தருக. ஆப்ஷனில் பாருங்க, விளக்கு. ஆப்ஷனில் விளக்கு இருபொருள் பார்த்தீங்கன்னா விவரித்தல், விளக்கு என்பது ஒளி தரும் சாதனம். ஆப்ஷன் பி இதற்கு சரியான விடை. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய வீடியோ பதிவில் ஒரு 30 கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். அதே மாதிரி மார்க்கு உங்களோடதை அப்படியே டெய்லியும் பாட்டே வாங்க. Thank you, thank you all.